வணக்கம், big topic with Karthick MaayaKumar. களம் 8ல் பாகிஸ்தானும் இங்கிலாந்தும் ஃபைனல் சார்ந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ரெண்டு அணிகளோட பலம் என்ன, இந்த மேட்ச் நடக்க போகிற மெல்பர்ன் கிரவுண்ட் இருக்கு பாருங்க, அதோட ஸ்டாட்ஸ் என்னென்ன, இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஷஹீன் அஃப்ரிடி இருக்கார்ல, அவரோட வாழ்க்கை வரலாறு என்ன, இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஒரு உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரோட ஃபைனல் மேட்ச் ஒரு கிரவுண்டில் நடக்குது அப்படின்னா அந்த கிரவுண்டை எப்படி பராமரித்து வச்சிருப்பாங்க யோசிச்சு பார்க்க முடியுதா? அப்பேற்பட்ட கிரவுண்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பாகிஸ்தானும் இங்கிலாந்தும் மோத போகிறாங்க பாருங்க. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான இறுதிப் போட்டி. அந்த போட்டி இந்த மைதானத்தில் தான் நடக்க போகுது, மெல்பர்ன் மைதானம். இந்த அரங்கில் 1,00,000 பேர் வரைக்கும் அமர்ந்து மேட்சை பார்க்க முடியும். அவ்வளோ பிரம்மாண்ட அரங்கு. அப்பேற்பட்ட அரங்கு தான் இப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு ஒரு ஜேர்னலிஸ்ட் அங்கே ரிப்போர்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் அதை ஃபோட்டோ எடுத்து இப்போ வெளியிட்டிருக்காப்புல. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ கிரவுண்டு ரெடி, டிக்கெட்டும் ஃபுல்லாக விற்று தேர்ந்துருச்சான். ஒரு டிக்கெட் கூட பேலன்ஸ் இல்லையாங்க, எல்லா டிக்கெட்டுமே ஃபுல்லாக சோல்ட் அவுட்டு. ஸோ மேட்ச்சில் எந்த அளவுக்கு ஆரவாரம் இருக்க போது யோசிச்சு பாருங்க. ஆக்சுவலாக இந்த கிரவுண்டை பற்றி நம்ம இவ்வளோ பெருசாக பேசுகிறோம் அப்படின்னா இந்த கிரவுண்டில் விளையாட போகிறாங்க பாருங்க இந்த ரெண்டு டீம், அந்த டீம்ஸை பற்றியும் பேசியே ஆகணும். சாதாரண அணிகளாக பவுன்ஸ் பேக் பண்ண டீம் ரெண்டுமே. இந்த ரெண்டு டீமும் உள்ளே வராது, செமிஃபைனலுக்கே வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் செமிஃபைனலுக்கு வந்தாங்க, ஃபைனல் வரைக்கும் வந்திருக்காங்க. ஒரு பக்கம் இங்கிலாந்து அணியை பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தோட தலை சிறந்த பேட்டர்ஸை கொண்டிருக்க ஒரு அணி. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் அணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த உலகத்தோட தலை சிறந்த பவுலர்ஸை வச்சிருக்க ஒரு அணி. So the best batters versus the best bowlers. இந்த போட்டி கண்டிப்பாக அனல் பறக்குங்க. இந்த மெல்பர்ன் மைதானத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேட்டிங் பிச்சு. ஸோ இதை பேஸ் பண்ணி எடுத்துக்கிட்டா ஒரு 180 ரன்கள் வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் பேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க சேர்த்துட்டாங்கன்னா செகண்ட் பேட் பண்ணுற அணியால் இந்த ஸ்கோரை எட்டி பிடிக்கிறது டஃப். பேட்டிங் பிச்சாக இருந்தாலும் இந்த ஒரு தலைவிதி அங்கே இருக்க தான் செய்யுது. இந்த டோர்னமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு கப்பை சுற்றியும் எல்லா அணிகளோட கேப்டன்ஸ் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்புறம் செமிஃபைனலுக்கு வந்த பிற்பாடு இந்த மற்ற கேப்டன்ஸ் எல்லாரும் வெளியே அமிச்சிட்டு சூப்பர் 12 வெளியே போனாங்கன்னா அவங்களாம் வெளியே அமிச்சிட்டு 4 கேப்டன்ஸ் மட்டும் இந்த உலகக்கோப்பையை சுற்றி இருக்க மாதிரி காமிச்சாங்க. இப்போ அதையும் ஃபில்டர் பண்ணி நம்ம Babar Azam and Jos Buttler, Pakistan அணியோட கேப்டன் அண்ட் இங்கிலாந்து அணியோட கேப்டன், இவங்க ரெண்டு பேரும் உலகக்கோப்பையை எந்த அளவு உற்று நோக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத சார்ந்த ஃபோட்டோஸை இப்போ வெளியிட்டிருக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம். இந்த ஃபோட்டோ தான் இப்போ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்குங்க. ஒன்று, இந்த ரெண்டு அணிகளில் ஒரு அணிக்கு இந்த கோப்பை போகும். அப்படி இல்லை தொடர்ந்து 2 நாளும் மழை அடிச்சுது அப்படின்னா இந்த கோப்பை பகிர்ந்து கொள்ளப்படும். பார்க்கலாம் யாருக்கிட்ட போகுது, இல்லைன்னா ரெண்டு பேரோட பகிர்ந்து போதானே. இங்கிலாந்து பத்திரிகைகள்லையும் ஊடகங்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு கேப்ஷனை நம்மளால் தெளிவாக பார்க்க முடியும், the beginning of the Buttler era. கண்டிப்பாக உண்மை. ஏன்னா பட்லரை பற்றி நிறைய பேர் அண்டர் எஸ்டிமேட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க ஐபிஎல் அவர் சோபிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும். ஆனால் ஐபிஎல் ஒரு அடிச்ச ஆடி இப்போ வரைக்கும் இந்த டோர்னமெண்ட் வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. இதனால தான் இங்கிலாந்து ஊடகங்களே பட்லரோட எரா ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவரோட தலைமையில் இங்கிலாந்து அணி T20 world கப்போட ஃபைனல் வரைக்கும் வந்திருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஃபார் the first time வேற பட்லரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சாதனை.
அப்பேற்பட்ட இடத்துக்கு வந்திருக்க பட்லர் இருக்கார்லங்க, இவரோட இன்ஸ்பிரேஷன் யாருன்னு நினைக்கிறீங்க? எஸ், மகேந்திர சிங் தோனி. இதை நானா சொல்லலை, பட்லரே பல இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்காரு. என்னோட ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா தோனி அப்படின்னு இருக்காரு. இந்தியர்களுக்கு எவ்வளோ பெரிய பெருமை பாருங்க. இங்கிலாந்து நம்மளை கட்டி ஆண்டவங்க, ஆனால் அந்த அணியை ரெப்ரசன்ட் பண்ணுற ஒரு கேப்டன் நம்மளோட முன்னாள் ஜாம்பவான என்னோட ஹீரோன்னு சொல்றாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஆக்சுவலாக தோனி அவர்களை பட்லர் எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணியிருக்காரு அப்படின்றத இந்த செமிஃபைனல் மேட்ச் வரைக்கும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இந்தியாவுக்கு எதிரான செமிஃபைனல் மேட்ச்சில் பார்த்துருப்பீங்க, ஃபீல்டிங் செட்டை கவனிச்சிங்களா? அப்படியே தோனி அவர்கள் கேப்டனாக இருக்கிறப்ப எப்படி ஃபீல்ட் செட் பண்ணுவாரோ அப்படியே அச்சு பசங்காமல் இருந்துச்சு. இதை கமெண்ட்ரி கொடுக்குறவங்கள கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, என்னங்க தோனி மாதிரி அப்படியே ஃபீல்ட் செட் பண்ணுறாரு அப்படின்ட்டு. எந்த அளவுக்கு தோனி அவர்களை பட்லர் ஃபாலோ பண்ணியிருந்தாருன்னா இந்த அளவு அவரை கவனிச்சு எல்லா விஷயத்தையும் ஆக்கப்பூர்வமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு பாருங்க. எனக்கு என்னன்னா, எங்கேயோ இருக்கிற ஒரு கேப்டன் இதெல்லாம் பண்ணுறாப்புல, நாம தோத்துட்டோம் செமிஃபைனலில் புரியுது, நம்மளுக்கு ஒரு கேப்டன் இருக்காரு, அவர் இவர்கிட்ட இருந்து எதனா கற்றுக்கிட்டாரா இல்லையா அப்படின்ற கேள்வியே ரைஸ் ஆகுது. இந்த ஃபைனல் கிளாஷ் இருக்குல்ல, இதை முன்னிட்டு பட்லர் கிட்டையும் பாபர் அசாம் கிட்டையும் செய்தியாளர்கள் பல கேள்விகளை கேட்டிருந்தாங்க. இதுல பாபர் அசாம் நம்ம ஏ ரஹ்மான் அவர்கள் ஸ்டைலில் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு, அதை நான் போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி பட்லர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரு இதை பத்தி சொல்லி முடிச்சிடுறேன். நான் ஒரு பிளேயராகவும் கேப்டனாகவும் மிளிர ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காருங்க. எஸ், இப்போ இங்கிலாந்து மக்களோட ஒரு ஆதர்ஷ நாயகன் இவர் தான், அதில் மாற்று கருத்தே வேண்டாம். இந்த தொடரில் இந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுற சுச்சுவேஷன் ஏற்படும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நான் நிறைய முடிவுகளை புதுசு புதுசாக எடுத்தேன், அது சார்ந்து நான் கற்றுக்கிட்டு இருக்க ஒரு ஒரு போட்டிலையும் அப்படின்றார். தன்னடக்கம். ஆக்சுவலாக இந்தியாவுடனான மேட்சுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் இவரே தான் பேசினாப்புல, நாங்கள் Finals இந்தியாவையும் பாகிஸ்தானையும் மோத விட மாட்டோம், அதாவது இந்தியாவை நாங்கள் தோக்கடிச்சிடும் செமிஃபைனலே, அதான் அதுக்கான அர்த்தம். சொன்ன மாதிரியே செஞ்சார். சொல்லிட்டு அந்த பொறுப்பை வேற ஒரு வீரர் தலையில சுமந்துட்டு போகாம கடைசி வரைக்கும் களத்துல நின்று அடி அடின்னு அடிச்சுட்டு போனாப்புல பட்லர். அவர் அந்த ஸ்டேட்மெண்ட்டை விடுறப்ப பல பேர் ஒரு ஆணவம் வேணும்னு சொன்னாங்க. ஆனால் தன்னம்பிக்கை எந்த அளவு அதிகமாக இருந்துச்சுன்றது செமிஃபைனல் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கே தெரிஞ்சது. Finals இங்கிலாந்தோட ஆதிக்கம் தொடரும்னு சொல்றாருங்க. பார்க்கலாம். ஏன்னா இந்தியாவுக்கு எதிராக கூட அவ்வளோ விஷயங்கள் பேசினார் ப்ரெஸ் மீட்ல. ஆனால் பாகிஸ்தானுக்கு எதிராக பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் தொடரும்னு மட்டும் சொல்லி புள்ளி வச்சிருக்காப்புல. ஏன்னா அவருக்கே தெரியுது பாகிஸ்தானில் எந்த அளவுக்கு பெரிய பெரிய பவுலர்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்து பாபர் அசாம். ஆக்சுவலாக நினச்சி பார்த்துருக்க மாட்டாருங்க இவர், நம்ம செமிஃபைனல் போவோம்னு சத்தியமாக நினச்சி பார்த்துருக்க மாட்டார். ஆனால் உள்ளே வந்திருக்காங்க. இவங்க மட்டும் வேர்ல்டு கப் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அதை ஒரு அணிக்கு சமர்ப்பிக்கணும்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சமர்ப்பிச்சே தீரணும். ஏன்னா அவங்க இருக்க வேண்டிய இடம், இவங்க உள்ளே வந்துட்டாங்க. இந்த தொடரில் இருந்து நாங்கள் வெளியேற விருந்தோம் அப்படின்னு ப்ரெஸ் மீட் ஆரம்பத்திலே சொன்னார் பாபர் அசாம். பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய வார்த்தைகள், இது உண்மை. செமிஃபைனலுக்கு வர மாட்டோம் நம்ம மட்டும் இவரும் நினச்சிருக்காரு. ஆனால் அல்லாஹ் எங்களுக்கு ரெண்டாவது வாய்ப்பு தந்திருக்கிறதா அவர் சொல்றாரு. அதுவும் பாகிஸ்தான் பிளேயர்ஸ் ஒரு மேட்சில் ஆஃப் செஞ்சுரியோ செஞ்சுரியோ விக்கெட்ஸ் ஏதாவது அதிகமாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க துவா பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த மைதானத்துக்குள்ளே இருந்தபடியே சின்னதாக பண்ண ஆரம்பிப்பாங்க.
அந்த ஒரு விஷயம் ஒரு பிளேயர் கிட்ட இல்லைங்க, எல்லா பிளேயர்ஸ் கிட்ட உங்களை பார்க்க முடியும். அதான் நமக்கு வர்ற ஒவ்வொரு புகழையும் கடவுளுக்கானதை நம்ம சமர்ப்பிச்சா மட்டும்தான் புகழ் தொடர்ந்து வரும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குல்ல. அதை நம்ம ஆஸ்கர் மேடையில் ஏ ரஹ்மான் அவர்கள் பண்றப்ப பார்த்துருந்தோம், எல்லா புகழும் இறைவனுக்குன்னு. அதே தான் இங்கே இவரும் சொல்லியிருக்காரு. ஸோ கடவுள் தந்த இந்த வாய்ப்பை நாங்கள் ஃபைனல்ஸில் கரெக்டாக பயன்படுத்திப்போம் அப்படின்னு இருக்காரு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இவரோட முயற்சி ஃபைனல்ஸில் கை கூட போகுதுன்னு சொல்லிட்டு. அண்ட் சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமும் நடந்துச்சுங்க அதே ப்ரெஸ் மீட்டில். நான் அதையும் போட்டு உடச்சிட்றேனே. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிருபர் ஒரு கேள்வியை கேட்டாப்புல, பாகிஸ்தான் வீரர்கள் ஐபிஎல்ல விளையாட வாய்ப்பு இருக்கா ஃபியூச்சரில் அப்படின்ற கேள்வி தான். அங்கிருந்த மற்ற ஜேர்னலிஸ்ட் எல்லாருமே கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாங்க, என்னடா இந்த நேரத்தில் வந்து இந்த கேள்வியை கேட்குறாப்புல அப்படின்ட்டு. பாபர் அசாம் பதிலே சொல்லலைங்க, பட்டுன்னு திரும்பி பார்த்துட்டாப்புல. யாரை? இந்த பாகிஸ்தான் மீடியா மேனேஜர் இருக்கார்ல, அவர் திரும்பி பார்த்துட்டாரு, என்னத்தை நான் பதில் சொல்றது இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிருபரோட கேள்விக்கு அந்த மேனேஜர் தான் பதில் சொன்னாப்புல, இப்போ நம்ம கூடி இருக்கிறது T20 world கப்போட ஃபைனல் சம்மந்தமாக பேசுறதுக்கு மட்டும் தான், அது சம்மந்தமான கேள்விகளை கேளுங்க, ஐபிஎல்லை பற்றி இப்போ நம்ம எதுவுமே பேச வேண்டாமே அப்படின்னுட்டாரு. ஒரு சிலருக்கு ஐபிஎல் வர்சஸ் பாகிஸ்தான் இந்த இஷ்யூ தெரியாமல் இருக்கும், அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சிடுறேன். ஒன்றும் இல்லைங்க, 2008வது வருஷம் நம்ம ஐபிஎல் ஆரம்பித்தோம். ஃபர்ஸ்ட் எடிஷன் அப்போ தான் நடந்துச்சு. அப்போ பாகிஸ்தான் பிளேயர்ஸ் உள்ள விளையாடினாங்க, அது உண்மைதான். ஆனால் அதுக்கு அப்புறம் ஒவ்வொரு எடிஷன்லையும் பாகிஸ்தான் பிளேயர்ஸால் விளையாடவே முடியல. இதுக்கு காரணம் ரெண்டு நாடுகளுக்கு இடையில இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு நிலைமை, இது மட்டும் தான். ஸோ இவ்வளோ வருஷங்களா ஐபிஎல்ல பாகிஸ்தான் பிளேயர்ஸ் விளையாடாம இருக்காங்க. இப்போ வேர்ல்டு கப்ல இந்தியா பாகிஸ்தான் நேருக்கு நேர் மோதிச்சு அந்த ஆட்டம் அவ்வளோ விறுவிறுப்பாக இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப ஃபியூச்சர் ஐபிஎல் போட்டிகளை பாகிஸ்தான் வீரர்கள் களமிறங்கினா நல்லா இருக்குமேன்ற மாதிரி தான் அந்த ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்டிருந்தாரு. அதுக்கு தான் பாபர் அசாம் என்ன சொல்றது தெரியலையேன்னு முழிச்சிட்டு இருந்தாப்ல. ஏன்னா அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயம், இவர் ஏதாவது சொல்ல போயிட்டாருன்னா பின்னாடி அவருக்கே பேக் ஃபயர் ஆகிடும். அரசியல் எங்கேயுமே தூக்கவே முடியல, எல்லா இடத்துலையும் கூடயே வந்துருது பார்த்தீங்களா, விளையாட்டுல சேர்த்து. ஓகே, அடுத்தபடியா ஹெட் டு ஹெட் இந்த T20 இன்டர்நேஷனல்ல இங்கிலாந்தும் பாகிஸ்தானும் எத்தனை தடவை மோதி இருக்கு, இதுல எந்த அணி அதிகப்படியாக ஜெயிச்சிருக்கு, இதை பத்தின ஸ்டாட்ஸை பார்த்துடலாம். இதுல பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தும் பாகிஸ்தானும் 28 போட்டிகளை மோதி இருக்கு. அதில் அதிகப்படியாக ஜெயிச்சது எந்த அணின்னு நினைக்கிறீங்க? பாகிஸ்தான் கிடையாது, இங்கிலாந்து. கிட்டத்தட்ட 18 போட்டிகளை ஜெயிச்சிருக்காங்க. இதுல பாகிஸ்தான் பாதிக்கு பாதி 9 போட்டிகளை மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. ஒரு போட்டியில மட்டும்தான் முடிவே தெரியாம போயிடுச்சு. இப்போ அடுத்து உங்களுக்கு எழுந்திருக்க பெரிய எதிர்பார்ப்பு, ஏன்பா இந்த ஃபைனல் மேட்ச்ல பிளேயிங் 11ல யார் யாரெல்லாம் இருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எங்களுக்கும் அது கியூரியஸாக தான் இருக்கு. ஆனால் அணி நிர்வாகம் முதல்ல அறிவிச்சிட மாட்டாங்களா அதை? ஆனால் நாம ஒரு சின்னதாக ட்ரை பண்ணி பார்ப்போமே. இந்த Finals மேட்ச்ல பாகிஸ்தான் அணி வீரர்கள் யார் யாரெல்லாம் அந்த பிளேயிங் 11ல இருக்க வாய்ப்பு இருக்கு, இங்கிலாந்து வீரர்கள் யார் யாரெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்கு, அதை பற்றின முழுமையான தொகுப்பை பார்த்துருவாங்க. Possible playing 11 for Pakistan: Mohammad Rizwan, Babar Azam, Mohammad Haris, Shan Masood, Iftikhar Ahmed, Shadab Khan, Mohammad Nawaz, Mohammad Wasim Junior, Naseem Shah, Haris Rauf and Shaheen Afridi. Possible playing 11 for England: Jos Buttler, Alex Hales, Philip Salt, Ben Stokes, Harry Brook, Liam Livingstone, Moeen Ali, Sam Curran, Chris Woakes, Chris Jordan and Adil Rashid. இந்த பிளேயிங் 11 பார்த்த ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கும், என்னப்பா இங்கிலாந்து அணியில மார்க் வுட்டும் காணோம், நம்ம டேவிட் மலனும் காணோம், அவங்கள இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியும் இந்த பிசிக்கல் இஷ்யூ ரெண்டு பேருக்குமே, அதனால செமிஃபைனலில் கூட இந்தியாவுக்கு எதிராக அவங்களால களம் இறங்க முடியல. ஆனால் அவங்க களமிறங்கி இருந்தால் கூட இந்தியா ஜெயிச்சிருக்கும் போல இருக்கு. ரெண்டு பேரும் இல்லாமல் என்ன அடி அடிச்சுட்டு போயிட்டாங்க.
இந்த ஒரு கேள்வி இருக்குல்லங்க, இந்த டேவிட் மலனும் மார்க் வுட்டும் ஃபைனல்ஸில் களம் இறங்குவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த கேள்விக்கான பதிலை இங்கிலாந்து கிரிக்கெட் வாரியம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவே மாட்டுது. உதாரணத்துக்கு இப்போ ப்ரெஸ் மீட் நடந்துச்சுங்க, அதில் இந்த இங்கிலாந்தோட கோச் இருக்கார்ல மேத்யூ மாட்டு, இவர் பேசினாப்புல. அப்போ கேட்குறாங்க, சார் மலனும் வுட்டும் வராங்களா சார் ஃபைனல் அப்படின்ட்டு. பதிலை ஓப்பனாக சொல்லவே மாட்டாரு, சுற்றி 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 சொல்லிக்கிட்டு இருக்காரு தவிர வர்றாங்க வரல அப்படின்னு சொல்லவே இல்லைங்க. ஆனால் இங்கிலாந்து ஊடகங்கள் தரப்புலேருந்து வெளியேற்றிருக்க செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபைனல்ஸ்ன்றது முக்கியமான மேட்ச், இதில் வுட்டும் இன்னொரு பக்கம் நம்ம மலனும் இருந்தாங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு அவ்வளோ பெரிய பலமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரே களமிறங்க வாய்ப்பு இருக்கிறதா தான் இங்கிலாந்து ஊடகங்கள் வெளியே செய்தியை வெளியிட்டு இருக்கு. அப்படி ஒருவேளை அவங்க நாளைக்கு மேட்ச்சில் களமிறங்குறாங்க அப்படின்னா, நான் முதல்ல அந்த Playing XI போட்ட மாதிரி லிஸ்ட்டு, அதில் அந்த ரெண்டு பேருமே நீங்களே சேர்த்துங்க. இப்போ அடுத்த ஒரு முக்கியமான ஸ்டாட்ஸ், இந்த மெல்பர்ன் கிரவுண்ட் இருக்குல்ல, Finals நடக்க போகிற கிரவுண்டு, இதில் T20 போட்டிகளில் இது வரைக்குமான நிலவரம் என்ன? ஃபர்ஸ்ட் பேட் பண்ண அணி எந்த அளவு ஜெயிச்சிருக்காங்க, செகண்ட் பேட் பண்ண அணி எந்த அளவு ஜெயிச்சிருக்காங்க, ஹையஸ்ட் ஸ்கோர் எவ்வளோ, லோவஸ்ட் ஸ்கோர் எவ்வளோ, இப்படி எல்லா விதமான புள்ளி விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இந்த கிரவுண்டில் இது வரைக்கும் 21 T20 போட்டிகள் நடந்திருக்கு. இதில் ஃபர்ஸ்ட் பேட் பண்ண அணி பார்த்தீங்கன்னா 9 முறையும், ஃபர்ஸ்ட் பவுல் பண்ண அணி பார்த்தீங்கன்னா 11 முறையும் ஜெயிச்சிருக்கு. இந்த மைதானத்தில் ஆவரேஜ் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஸ்கோர் 143. இதே மைதானத்தில் ஆவரேஜ் செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 127. இந்த மைதானத்தில் ஹையஸ்ட் டோட்டல் ரெக்கார்டட் 186 ரன்கள் 5 விக்கெட்டுகள் இழப்புக்கு. இது ஆக்சுவலாக நம்ம இந்தியா வர்சஸ் ஜிம்பாப்வே மேட்ச் இருக்கு அதுதான். அண்ட் இந்த மைதானத்தில் லோவஸ்ட் டோட்டல் ரெக்கார்டட் பார்த்தீங்கன்னா 10 விக்கெட்டுகள் இழப்புக்கு 74 ரன்கள். இது இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச். இந்த மைதானத்தில் ஹையஸ்ட் ஸ்கோர் சேஸ்ட் பார்த்தீங்கன்னா 5 விக்கெட்டுகள் இழப்புக்கு 172 ரன்கள் சேஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது ஸ்ரீலங்கா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்ல. அண்ட் இந்த மைதானத்தில் லோவஸ்ட் ஸ்கோர் டிஃபெண்டட் பார்த்தீங்கன்னா 10 விக்கெட்டுகள் இழப்புக்கு 127 ரன்கள். இந்த மேட்ச் ஆஸ்திரேலியா வர்சஸ் பாகிஸ்தான். இந்த மைதானத்தோட நிலவரம் என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இப்போ அடுத்து இந்த விஷயத்தை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசியே ஆகணும். இந்த மேட்ச்ல எந்த டீம் டாஸ் ஜெயிக்குதோ அந்த டீம் அதிகபட்சமாக சேசிங்கை சூஸ் பண்ணதான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா மைதானத்தோட நிலவரத்தை நீங்களே பார்த்துட்டீங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பேட் பண்ணுற டீம் இருக்குல்லங்க, அந்த டீம் அதிகபட்சம் 150 ரன்களுக்குள்ளேயே சுருட்டிட்டாங்க அப்படின்னா இந்த செகண்டாக பேட் பண்ணுற டீம் இருக்குல்ல, அதுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு பேட்டிங் பிச்சு. ஸோ இந்த ஒரு கால்குலேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல ஓப்பன் பண்ணுற டீம் 180க்கு மேலே அடிச்சே ஆகணும், அப்போ தான் அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும். 180க்கு குறைவாக அடிச்சாங்கன்னா ரொம்ப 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 கம்மி வெற்றி வாய்ப்பு அப்படின்றது. ஸோ இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ணுற அணி பவுலிங்கை செலக்ட் பண்ணலாம். நமக்கு இந்த அளவு ஃபைனல் சார்ந்த எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு பார்த்தீங்களா. இதே நேரத்தில் ஒரு நல்ல செய்தியவும் எல்லாருக்கும் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா கிரிக்கெட் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த நாட்டுக்காரர், நம்ம சப்போர்ட்லாம் பண்ணக்கூடாது, இந்தியன் பிளேயர்ஸை மட்டும்தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படின்றதும் நல்ல ரசனை அப்படின்றதுக்கும் எல்லைகள் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அது நல்ல ரசனையாகவும் நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பாகவும் கண்டிப்பாக இருக்காது. அந்த வகையில் நம்ம இளம் பவுலர், பாகிஸ்தான் அணியோட நம்பிக்கை நட்சத்திரம் ஷஹின் அஃப்ரிடி இருக்கார்ல, அவர் ஆஸ்திரேலியாவில் அந்த டோர்னமெண்ட்டை முடிச்சுட்டு பாகிஸ்தான் திரும்பினதுமே கல்யாணம் பண்ணி போறாருங்க. ஆக்சுவலாக நிச்சயதார்த்தம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு.
நிச்சயதார்த்தமான பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியோட முன்னாள் ஜாம்பவான் இருக்கார் பாருங்க, ஆல் டைம் ஃபேவரட் ஆல்ரவுண்டர் பல பேருக்கும் நம்ம ஷாஹித் அஃப்ரிடி அவர்கள். அவருக்கு மொத்தம் 5 பெண் குழந்தைங்க. அதில் ஒருத்தவங்க தான் இவங்க. இவங்க பேர் அன்ஷா அஃப்ரிடி. அன்ஷா அஃப்ரிடிக்கும் ஷஹீன் அஃப்ரிடிக்கும் தான் நிச்சயதார்த்தம் ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நாட்டுக்கு திரும்பினதுமே திருமணம் தான். நம்ம இந்திய பவுலர்ஸால் சாதிக்க முடியாத ஒரு விஷயம் எது? இங்கிலாந்து பேட்டர்ஸில் ஒருத்தரை கூட நம்மளால் விக்கெட் எடுக்க முடியல. இந்த ஒரு மோசமான விஷயம் தான். அப்பேற்பட்ட அந்த ஒரு வழியை இந்தியர்களுக்கு போக்குற மாதிரி ஷஹீன் அஃப்ரிடி இந்த Finals இல் ஒரு இங்கிலாந்து பேட்டரியாவது விக்கெட் எடுக்கணுன்றதான் என்னோட தனிப்பட்ட எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம வாங்கின அடி அந்த அளவுக்கு இருக்குது செமிஃபைனலில். ஆனால் இவங்க எந்த அளவுக்கு பவுலிங்கில் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்த்தோம்னாக்கா நாம கொஞ்சம் சுய தணிக்கை செஞ்சுக்கலாம். ஓ, இங்கங்க நம்ம தப்பு பண்ணுறோமோ, இந்த அளவு பவுலிங் டாக்டிக்ஸ் இருக்கா நம்ம பயன்படுத்தாமல் இருக்கோமோன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஷஹீன் அஃப்ரிடி சார்ந்து தான் இந்திய ரசிகர்கள் மட்டும் இல்லை, பாகிஸ்தான் ரசிகர்களும் திரும்பி இருக்காங்க. இந்த 22 வயசு பையன் இங்கிலாந்து பேட்டர்ஸை எந்த அளவுக்கு கதற விட போறாருன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா சைமல்டேனியஸாக இன்னொன்று நடக்கலாம். அந்த பேட்டர்ஸ், இங்கிலாந்து பேட்டர்ஸ் இருக்காங்களே, அவங்க கூட இவங்களை கதற விடலாம். யாருக்கு தெரியும்? Cricket is the funny game. எப்போ என்ன முடிவு வரும்னு தெரியவே தெரியாது, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் 22 வயசுல இந்த பெரிய நம்பிக்கை நட்சத்திரமாக உருவாகிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸும் இங்கிலாந்து பேட்டர்ஸும் பார்த்து ஒரு பவுலரை பார்த்து மிரள்றாங்கன்னா ஷஹீன் ஷா அஃப்ரிடியை தான். அப்பேற்பட்ட இவரோட வாழ்க்கை பயணத்தை பற்றி நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்தவருங்க ஷஹீன் அஃப்ரிடி. அந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட்லேருந்து மேலே வந்தவர் தான் இப்போ இவ்வளோ பெரிய உயரத்தில் நின்றுகிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட அந்த 22 வயது இளைஞனோட சாதனை பயணம் உங்களுக்காக. ஷஹீன் ஷா பேரு வித்தியாசமா இருக்குல்ல. 2000 ஏப்ரல் 6ஆம் தேதி பிறந்திருக்காரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இருக்குல்ல, அதுக்கும் ஆப்கான் பார்டர் இருக்கு பாருங்க, ஆப்கானிஸ்தான். அதுக்கு இடைப்பட்ட இந்த ட்ரைபல்ஸ்ல வசிப்பாங்களே, பழங்குடியின மக்கள்லாம் இருப்பாங்களே, அந்த பகுதியில் பிறந்தவர் தான் ஷஹீன் ஷா அஃப்ரிடி. இவரோட ஃபேமிலி பேக்ரவுண்டை முழுக்க முழுக்க பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் தான். பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒருத்தர் இப்போ கிரிக்கெட்ல வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து என்ன பழங்குடி இனத்தவர்கள், அங்கே வகைகள் அதிகமாக பிரிச்சிருக்காங்க. இவரில் அதில் இவர் என்ன வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜகா கேல். பாகிஸ்தானில் சொல்லக்கூடிய வார்த்தை ஜகா கேல்னு சொல்லுவாங்க. அந்த பின்புலத்தை கொண்டவர் தான் இந்த ஜகா கேல். நம்ம ஷஹீன் ஷாவோட ஃபேமிலி இருக்குல்ல, மொத்த பிறந்தவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 7 பேருங்க. ஷஹீன் ஷாக்கு முன்னாடி அண்ணனுங்க மட்டுமே 6 பேர். ஸோ இவர் தான் 7வது கடைக்குட்டி. மொதல் அண்ணன் இருப்பார்ல அந்த குடும்பத்தில், அவருக்கும் ஷஹீன் ஷாவுக்குமான வயசு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 15 ஆண்டுகள். ஸோ இவர் வந்து இந்த 7 பேர்னு சொல்லிட்டேன், அதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டீமை வந்து வெளியே பிரித்து போட வேணாம், குடும்பத்துக்குள்ளேயே டீம் போட்டு விளையாடலாம், அத்தனை பேர் இருக்காங்க. ஸோ அந்த 7 பேருக்குள்ளேயே டாஸ்லாம் போடுறது, இந்த காமெடிலாம் நடக்கும். சின்ன சின்ன டீம் பிரித்து அவங்க அந்த பழங்குடி இனத்தவங்கன்னு சொன்னல, அந்த பிரதேசங்கள், மலை பிரதேசங்கள் அதிகமாக அங்கேயே விளையாட ஆரம்பிச்சிருவாங்களாம். அங்கே விளையாடுறது பார்த்தீங்கன்னா டென்னிஸ் பால், நம்ம இப்போ ஸ்ட்ரீட் பால் ஆடிட்டு இருக்கோமே, அதே பாலில் தான் இவங்களும் விளையாடி இருக்காங்க. ஷஹீன் ஷாவும் அதே பால் தான் விளையாடி இருக்காரு. அவங்களுக்கு ப்ராப்பர் பேட்டுன்றது கிடைக்கவே இல்லைங்க கடைசி வரைக்குமே. அந்த ப்ராப்பர் பேட் இல்லாமல் மட்டைகள் இருக்கும்ல, அந்த மரத்தோட மட்டைகள்லாம் அதை வச்சு பயன்படுத்தி அவங்க ஃபுல்லாகவே கிரிக்கெட் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபியூச்சரில் இவ்வளோ பெரிய ஆளாக வருவோனே தெரியாமல் அப்போ அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஷஹீன் ஷா பார்த்தீங்கன்னா நல்லா ஹிட்டரா. ஆரம்பத்தில் நல்லா எந்த பாலை போடுற, இப்போ தோனி வந்து அந்த படத்தில் பார்த்த தோனி அன்டோல் ஸ்டோரி, அதுலேயே அதிகமாக தூக்கி தூக்கி அடிக்கிறதுலாம் பார்த்துருப்பீங்களா, அதே மாதிரி தான் ஷஹீன் ஷாவும் சின்ன வயசுல இருந்தாராம். என்னப்பா திடீர்னு அதுக்காக ஷஹீன் ஷா வந்து தோனி உள்ள கம்பேர் பண்ணுறது கேட்டீங்கன்னா, யார் ஃபியூச்சரில் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. ஸோ அதுக்காக தான் கம்பேர் பண்ணியிருந்தேன்.
14 வயசு வரைக்குமே, 14 வயசு வரைக்குமே அதே மட்டைகள். அதுக்கப்புறம் தான் சின்ன சின்ன ஹேண்டில் போகிற பேட்டு இது போலலாம், அதாவது புது பேட்டு வாங்க முடியாத ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷனில் இருந்தவங்க தான். ஸோ அது போல் சின்ன சின்ன பேட்டெல்லாம் வச்சு சின்ன சின்ன கட்டைகளை வச்சு தான் அந்த டென்னிஸ் பால்லையே பழக்கம் பண்ணியிருக்காரு. 14 வயசு வரைக்கும் அவருக்கு பெருசாக எதுவும் தெரியல, கிரிக்கெட்னா அது ஒரு பெரிய ஃபியூச்சரில் ஸ்கோப் இருக்கும்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியல. 14 வயசுல தான் அவர் அதை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறாரு. ஓகே, இது மூலமாக எதிர்காலம் இருக்குது அப்படின்றத அவரோட விருப்பத்தை அவரோட பெற்றோர்கிட்ட சொல்கிறாரு. இது போல் நான் கிரிக்கெட்டில் சேரலான் இருக்கேன், நம்ம அண்ணன் மாதிரி நானும் கொஞ்சம் கிரிக்கெட்டில் ஏதாவது நம்ம நாட்டுக்காக பண்ணலாம் இருக்கேன்னு சொல்லி அவரும் கொஞ்சம் சொல்கிறாரு. இவரோட அண்ணன் இருக்கார்ல, மொதல் அண்ணன், அவரும் ஒரு கிரிக்கெட் பிளேயர் தான். அவரோட இஷ்டம் வந்துட்டே இருக்குது இந்த ஸ்டோரியிலேயே. ஸோ ஒரு 14 வயசில் பெற்றோர்கிட்ட சொன்னது அவங்க என்ன சொல்கிறாங்க, சரிப்பா தம்பி உனக்கு படிப்பு சுத்தமாக வரல, நீ அட்லீஸ்ட் இதுலேயாச்சும் போ, இதுவாச்சும் ஃபியூச்சர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருந்தவங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தாங்க இவர் அந்த டென்னிஸ் பாலை தூக்கி போட்டுட்டு இந்த கிரிக்கெட் ப்ரொஃபஷனல் பால் இருக்குல்ல அதை தேட ஆரம்பிக்கிறாரு. இவரோட உயரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 அடி 6 அங்குலம். இந்த இங்கிலாந்து பவுலர்ஸ், நியூசிலாந்து, அதுக்கப்புறம் இந்த வெஸ்ட் இண்டீஸ், இது போல் பவுலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பவுலர்ஸ் எடுத்துக்கோங்க, அவங்களோட மினிமம் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்டு, உயரம் கம்பல்சரியாக இருக்கணும். எதுக்கான அந்த லென்த்து சொல்லுவாங்களா, அதுக்கும் அந்த பேசிங் அதுக்கான திறமை அதிகமாக இருக்கணும்னா உயரமாக இருக்க பவுலர்ஸால் தான் அதிகமான பேசிங் பண்ண முடியும், பவுன்சிங்கும் கொஞ்சம் அதிகமாக ட்ரை பண்ண முடியும். ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா வேகப்பந்து வீச்சாளராக இருப்பாங்க. நம்ம ஷஹீன் ஷா 6.6. ஸோ சொல்லவே வேணாம், அடிப்படை தகுதி அவர்கிட்ட இருக்குது. இவர் வந்து இந்த லோக்கலில் கிரிக்கெட்டில் வந்து பயங்கரமாக பவுல் பண்ண ஆரம்பிச்சார். அவர் வந்து ஹிட்டராக இருக்கிறத மறந்துட்டார், வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட கான்சன்ட்ரேஷனை பவுலிங்கில் காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதுக்காகவே அந்த லோக்கல் பாகிஸ்தான் பீப்புளாக இருப்பாங்களா, அவங்க ஒரு என்ன பேர் வச்சாங்கன்னா Pakistani Mitchell Starc. Mitchell Starc யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். இப்போ கூட விளையாடிட்டு இருக்காரு உலகக்கோப்பில், அவரும் கலக்கிட்டு இருக்காரு, ஆஸ்திரேலியன் பவுலர். அவரை வந்து இவங்க லோக்கலில் இவர் தான் பாகிஸ்தான் ஸ்டார்க் சொல்லிட்டு லோக்கல்ல இருந்து எல்லாருமே இவர் வந்து கலாய்க்கிறதா எடுத்துக்கலாம், இல்லை இது மாதிரி ஸ்டார்க் மாதிரியான திறமை கொண்டவர் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ கூறினதாக எடுத்துக்கலாம். இவரோட குரு, மானசீக குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா வசீம் அக்ரம். பாகிஸ்தான் பிளேயர்ஸில் ஒரு சிலரை நம்மளால் மறக்கவே முடியாது. அதில் குறிப்பான ஒரு ஆள் வசீம் அக்ரம். அவர் தான் ஷஹீன் ஷாவோட குருவாக இருந்திருக்காரு. நான் முதல்ல சொன்னல, மொதல் அண்ணன் கிரிக்கெட் பிளேயராக இருந்தாருன்னு. இவர் பாகிஸ்தானுக்காக அதிகமாக விளையாடல, ஒரே ஒரு டெஸ்ட் மேட்ச் மட்டும் தான் பாகிஸ்தானுக்காக விளையாடி இருக்காரு. அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரியாஸ் அஃப்ரிடி. அஃப்ரிடி திருப்பி நீங்கள் எக்கோ கேட்க வேண்டாம், அந்த அஃப்ரிடி கிடையாது, இவரோட ஒரிஜினல் அண்ணன் அந்த அஃப்ரிடி. ஆக்சுவலாக நம்ம ரியாஸ் அஃப்ரிடி இருக்கார்ல, நம்ம ஷஹீன் ஷாவோட அண்ணன், அவர்கிட்ட ஷஹீன் ஷா ஒரு நாளைக்கு மட்டும் ஆவரேஜாக 5 மணி நேரம் ஃபோனில் பேசுவாராம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அண்ணன் பேட்ஸ்மேன் தானே, ஸோ அவர்கிட்ட ஐடியாஸ் கேட்பாராம். இது போல் பேசஸ்லாம் உங்களுக்கு பவுன்ஸ் பண்ணால் நீங்கள் எப்படி அதை ஃபேஸ் பண்ணுவீங்க, ஒருவேளை நாங்கள் லோவாக டாஸாக போட்டால் ஃபுல் டாஸாக போட்டால் எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க, இல்லை நாங்கள் ஸ்லோ ரோல் போட்டால் எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க சொல்லிட்டு ஒரு பேட்ஸ்மேனோட மைண்டு என்னவா இருக்கும் களத்தில் அப்படின்றத அவங்க அண்ணன் கிட்ட ஒரு நாளைக்கு 5 மணி நேரம்ன்ற கணக்கில் கேட்பாராம். அவ்வளோ தூரம் கிரிக்கெட்டில் பைத்தியமே ஆகிட்டாரு நம்ம ஷஹீன் ஷா. ஸோ இவர் சாதிக்காம இருந்திருப்பாரு, இவ்வளோ பைத்தியமான ஒரு ஆள் சாதிச்சாருங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா இந்த பழங்குடி மக்கள்லாம் சொன்ன பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு சின்ன டோர்னமெண்ட் ஒன்று நடக்கும், ஃபட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 16 வயசுக்கு உட்பட்டவர்களுக்கான ஒரு கிரிக்கெட் தொடர். இதில் நம்ம ஷஹீன் ஷா இன்ட்ரோ ஆகுறாரு. எப்பன்னு பார்த்தீங்கன்னா 2015. இந்த 2015 நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இவரோட கிரிக்கெட் கரியர் ஆரம்பிச்ச இடம் இந்த பழங்குடி இனத்தோட தொடர்களில் தான், கிரிக்கெட் தொடர்களில் தான். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அண்டர் 16 16 வயதுக்கு உட்பட்டவருக்கான இந்த ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணத்துக்கான பாகிஸ்தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா டீம், அதுக்கு நம்ம ஷஹீன் ஷா செலக்ட் ஆகுறாரு. அந்த சீரீஸில் 4 விக்கெட். ஸோ ஒரு பழங்குடி இனத்தில் ஆடிட்டு இருந்த ஒரு பையன் அதுக்கப்புறமா அண்டர் 16 டீமுக்கு செலக்ட் ஆகிறாரு. ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் போகிறாரு, 4 விக்கெட் அந்த இடத்துல கைப்பற்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2016 2016வது வருஷம் அண்டர் 19 19 வயதுக்குட்பட்டவருக்கான கிரிக்கெட் தொடர் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் இன்ட்ரோ ஆகுறாரு. அதுவும் சாதாரண தொடர் கிடையாது, ஆசிய கோப்பை, ஏஷியன் கண்ட்ரீஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணல அந்த ஒரு சீரீஸ் ஆசிய கோப்பைக்கு 2016 தேர்வாகிறாரு. இதுல அவரோட பெஸ்ட் பவுலிங் ஃபிகர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து 3 விக்கெட்டை கைப்பற்றி அசத்தினாருங்க. இதுக்கு அடுத்து அடுத்த வருஷம் 2017 பார்த்தீங்கன்னா BPL கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இந்தியாவில் வந்து IPL நடக்குதுல்ல, இந்தியன் பிரீமியர் லீக், இதே மாதிரி வங்கதேசத்தில் பங்களாதேஷ் பிரீமியர் லீக்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு அங்கே இருக்க ஒவ்வொரு நகரத்தையும் ரெப்ரசன்ட் பண்ணி ஆடுவாங்க, அதுதான் BPLனு சொல்லுவாங்க. அதில் 2 வருஷம் அக்ரிமெண்ட் ஷஹீன் ஷாக்கு போடப்படுது. 2015 பழங்குடி இனத்தவரில் 16 வயசுக்குள்ளே வராரு. அப்படியே 2 வருஷம் கேப்பில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் 2 வருஷம் அக்ரிமெண்ட் போடுற அளவுக்கு வளர்ந்துட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் சும்மா இருப்பார். பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா குவாய்டி அசாம் டிராஃபி, இதை வந்து ஒரு முதல் தர போட்டியாக அவங்க கருதுவாங்க. நம்ம ஊரில் ரஞ்சி டிராஃபி இருக்குல்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த குவாய்டி அசாம் டிராஃபி இதில் 2017 ஷஹீன் ஷாக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த தொடரில் இருந்த ஒரு போட்டியில் செகண்ட் இன்னிங்ஸில் மட்டுமே 39 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து 8 விக்கெட், 1 2 3 இல்லை 8 விக்கெட் கைப்பற்றினார். இது மூலமாக ஒரு சின்ன ரெக்கார்டையும் கிரியேட் பண்ணி வச்சாருங்க அந்த வயசுலேயே. என்ன ரெக்கார்ட்னா, இந்த சீரீஸில் எந்த ஒரு பாகிஸ்தான் பவுலரும் இந்த அளவு பெஸ்ட் ஃபிகரை காமிச்சதில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் பாகிஸ்தானி இதை அச்சீவ் பண்ணிருக்காரு சொல்லிட்டு ஷஹீன் ஷாவோட பெயர் பொன் எழுத்துக்களால் 2017 பொறிக்கப்பட்டுச்சு. சரி, ஓகே. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அண்டர் 19 உலகக்கோப்பை, நம்ம கோலி சரி மற்ற இந்தியன் பிளேயர்ஸும் சரி அண்டர் 19 நல்லா விளையாண்டதுக்கப்புறம் தான், பர்ஃபார்ம் காமிச்சதுக்கப்புறம் தான் இந்தியன் டீமுக்குள்ளேயே வராங்க. அதே பாணியில் தான் நம்ம ஷஹீன் ஷா உள்ளே வராரு. 2017 19 வயதுக்கு உட்பட்டவருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நடக்குது. அதில் 12 விக்கெட்டுகள் ஒரே ஆளாக சாய்க்கிறாரு. இதை பார்த்து ICC, நம்ம இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில் இருக்கால, அவங்க யார் அந்த பையன் ஏசியா அதுவும் பாகிஸ்தானில் வந்துட்டு வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ரைசிங் ஸ்டார்னு சொல்லி ஒரு அவார்டு கொடுப்பாங்க. அவங்க எப்பவுமே வருஷம் வருஷம் கொடுக்குற ஒரு அவார்டு தான். அதாவது நல்லா புதுமுகமாக வந்து குறைஞ்ச வயசுல அதிகமான பர்ஃபார்மன்ஸ் காட்டுறாங்களா அவங்களுக்கு இந்த ரைசிங் ஸ்டார் அவார்டு ICC கொடுக்கும். அந்த வருஷத்தில் அந்த அவார்டு ஷஹீன் ஷாக்கு போச்சு. ஸோ இதுலேருந்து தெரிஞ்சிருக்கும் அவரோட திறமை என்னன்றது. 2018வது வருஷங்க ஷஹீன் ஷாவுக்கு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல மறக்க முடியாத ஒரு வருஷமா இருந்துச்சு. எதுக்காகனா 3 விதமான கிரிக்கெட் போட்டிகள்லையும் ஒரே ஆண்டுல 2018 அறிமுகமாகிறார் ஷஹீன் ஷா. ஸோ அதை லைன் பை லைன் சொல்லணும்னா T20 20 over cricket போட்டி இருக்குல்ல, அதுல வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு எதிராக தன்னோட அறிமுக போட்டியை விளையாடுறாரு. அதை தொடர்ந்து ODI ஒரு நாள் கிரிக்கெட் போட்டி இருக்குல்ல, அதை டைரக்டா சீரீஸ்ல வரல, ஒரு மற்ற ஒரு 2 கண்ட்ரி மட்டும் விளையாடுற சீரீஸ்குள்ள வரல, இதுலேயும் ஆசிய கோப்பை, ஆசிய நாடுகள் பங்கேற்கல அந்த ஆசிய கோப்பை ஒரு நாள் கிரிக்கெட் தொடரக்குள்ள அதில் அறிமுகமாகிறாரு. ஆப்போசிட் டீம் ஆப்கான். பிறந்தது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கும் ஆப்கானுக்கும் பார்டரில். ஸோ அவரோட ஃபர்ஸ்ட் டீம் ஆப்போசிட் டீமாக ஓடியில் இருந்ததும் ஆப்கான் தான். சின்ன கனெக்டிவிட்டி அந்த இடத்துல கிடைக்கிறதுல. அடுத்ததாக டெஸ்ட்டுங்க. எந்த ஒரு கிரிக்கெட் பிளேயருக்கும் டெஸ்ட் டீமுக்கு எப்படியா செலக்ட் ஆகணுன்றது மிகப்பெரிய கனவாக இருக்கும். ஏன்னா எல்லா பிளேயர்ஸ்க்குமான திறமை, எல்லா விதமான திறமையும் அந்த டெஸ்ட் போட்டியில் மட்டும் தான் முழுமையாக வெளிப்படுன்றது கிரிக்கெட்டில் இருக்க தார்மீக நம்பிக்கை. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நியூசிலாந்துக்கு எதிராக டெஸ்ட்டில் முத முறையாக அறிமுகமாறார் ஷஹின் ஷா. இவ்வளோ தூரம் சொல்லிட்டேன். T20 முடிஞ்சிருச்சு, ODI முடிஞ்சிருச்சு, டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பிளேயருக்கு என்ன ஒரு மேசிவான கனவாக இருக்கும், வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல எப்படியாச்சும் செலக்ட் ஆகணும் அப்படின்னு தான். அதுவும் நடந்துச்சு. 2018 முடிஞ்சதா உலகக்கோப்பைக்கான பாகிஸ்தான் டீம்ல ஷஹின் ஷா செலக்ட் ஆனாரு. ஸோ ஷஹின் ஷாக்கு வந்து உலகக்கோப்பை ஸ்குவாடுக்குள்ள வந்ததுமே ஒன்றும் சான்ஸ் கிடைக்கல பாகிஸ்தான் டீம்ல. ஒரு 2-3 மேட்ச் வர பெஞ்சில் உட்கார வச்சிருந்தாங்க, பெஞ்ச் பிளேயராக சொல்லிட்டு. பெஞ்ச் பிளேயர்னா தெரியுமே, உள்ள வந்து மற்ற 11 பேர் விளையாடுவாங்க. நீங்கள் போய் கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குறது, பேட் இல்லைனா எடுத்துகிட்டு போய் கொடுக்குறது, அந்த க்ளவுஸ் இல்லைனா எடுத்துகிட்டு போய் கொடுக்குறது, இதே போல் வேலையை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. மற்ற பிளேயர்ஸும் சரி, பெஞ்ச் பிளேயர்ஸும் சரி, இந்த மாதிரி வேலை தான் சின்ன சின்னதாக பார்த்துட்டு இருந்தாங்க. ஷஹின் ஷா வந்து வேலையை பார்த்துட்டு தான் இருந்தார். ஆனால் மனம் தளரலைங்க. ஏன்னா உலகக்கோப்பைக்கு இவ்வளோ ஷார்ட் பீரியடில் கிட்டத்தட்ட கிரிக்கெட் கரியர் ஒரு ஆரம்பிச்சு, இந்த கிரிக்கெட் பாலில் ப்ரொஃபஷனலாக கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சு ஒரு 4-5 வருஷம் தான் இருக்கும். அதுக்குள்ளேயே ஒரு ஆள் உலகக்கோப்பைக்கு செலக்ட் ஆகிறாரு, பர்ஃபார்ம் பண்ணுறாரு, விளையாடுறாருன்னா அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. ஏன்னா எவ்வளோ பேருக்கு தவம், ஒரு தடவையாச்சு அவங்க நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடணும் அப்படின்றது, அதுவும் உலகக்கோப்பையில் விளையாடணுன்றது மிகப்பெரிய தவம். அந்த தவத்தை ஈஸியாக கலைச்சிருக்காரு நம்ம ஷஹின் ஷா. பழங்குடி இனத்தை பின்புலமாக கொண்ட ஒருத்தரால் எதுவும் பண்ண முடியாது, ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டும் தான் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தை உடச்சி எரிஞ்சது. செம்ம மோட்டிவேஷனல் ஸ்டோரியில். ஓகே, Finals இல் இங்கிலாந்தை பாகிஸ்தான் பீட் பண்ணி கோப்பையை அடிக்க என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இங்கிலாந்து நம்மளை ஆண்டவங்க, பெருசாக சப்போர்ட் பண்ணுன்ற அவசியம் இல்லை. நிறைய விஷயங்கள் வச்சிருக்காங்க, வெல்த்தான கண்ட்ரி வேறு. ஆனால் பாகிஸ்தான் அப்படி கிடையாது. நமக்கு பங்காளி தேசம், அந்த ஒரு சாஃப்ட் கார்னர் எப்பவுமே நம்மளுக்கு இருக்க தான் செய்யுது. அங்கே அவ்வளோ பிரச்சனைகள், பொருளாதாரம் சார்ந்தும் பிரச்சனை, அரசியல் ஸ்திரத்தன்மை சுத்தமாக கிடையாது. இப்படி இருந்தும் அந்த நாட்டை ஒரு அணி ரெப்ரசன்ட் பண்ணி ஃபைனல் வரைக்கும் போயிருக்காங்கன்னா நாம இவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலாம். அதில் எந்த விதமான தயக்கமும் வேணாம். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது இந்த மேட்ச்லன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.